வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மிக அரிதான ஒரு கல்வெட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, பிச்சை எடுப்பவனின் தலையை வெட்டு, அவ்வாறு செய்ய தவறும் அதிகாரிகளுக்கு தண்டனை கொடு அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு ஆணை யார் பிறப்பிச்சதுன்னா வீரராமநாதர் அப்படின்ற அரசர். அவர் ஒய்சால பேரரசர். இந்த ஒய்சால பேரரசின் தலைநகர் எங்கே இருந்ததுன்னா நம்ம கிருஷ்ணகிரி வேப்பனப்பள்ளி ஒன்றியத்தில் இருக்கிற தேவர் குந்தாணி, அதாவது சின்ன கொத்தூர்னு சொல்கிறோம். அந்த தேவர் குந்தாணி தான் பெரும்பகுதி தமிழகத்தின் தலைநகராக ஒரு காலத்தில் இருந்தது. வீரராமநாதரோட ஆட்சி ஆண்டு பார்த்தீங்கன்னா 1254லிருந்து 1295 வரைக்கும். அப்போ அவரோட 41வது ஆட்சி ஆண்டில் தான் இந்த கல்வெட்டு வெட்டப்படுது. அது எங்கே வெட்டப்படுதுன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டிய காவிரிப்பட்டினம் அருகே இருக்கும் பெண்ணேஸ்வர மடம், அந்த கோயிலில் தான் அந்த கல்வெட்டு வெட்டியிருக்காங்க. அதாவது மூன்றாம் குலோத்துங்கன் காலத்திலேயே இந்த கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயிலில் இருக்கிற மிக பழமையான கல்வெட்டு பார்த்தீங்கன்னா 1206ஆம் வருஷம் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. குமுதப்பட்டையில் அந்த கல்வெட்டு இருக்குது. அப்போ வந்து அது பெண்ணையாண்டார் மடம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அந்த மடத்தில் வர்ற யாத்ரீகர்களுக்கும் பக்தர்களுக்கும் எப்பயுமே உங்களுக்கு தெரியும் அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில அந்த இடத்துல பிச்சை எடுத்தால் அந்த மடத்துக்கும் கோவிலுக்கும் இழிவு என கருதிய அந்த மன்னன் இப்படி ஒரு ஆணையை பிறப்பிக்கிறான். இதுதான் அந்த ஆணையை பிறப்பிக்கிறதுக்கான காரணம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற பெண்ணேஸ்வர மடம் அப்படின்ற புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்கும். இந்த சிவன் கோயிலில் வந்து ஒரு சிறப்பான கல்வெட்டு இருக்குங்க. அதாவது இந்த ஊர்லயோ இந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்த ஊர்லயோ பிச்சை எடுத்தா அவங்கள தலையை வெட்டணும் அப்படின்றது இந்த கோயில் கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து அருங்காட்சியக காப்பாட்சியர் வந்து சொல்ற அந்த கல்வெட்டு படிச்சு காமிப்பாரு, அதை பத்தி பார்க்கலாம்.
பெண்ணாண்டார் மட சிவன் கோயிலுடைய தெற்கு பக்கத்தில் நிற்கிறோம். கருவறையினுடைய தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடைநாழிகை கருவறையினுடைய ஒரு கிழக்கு பக்க குமுதகம், இடைநாழிகை, அதுக்கப்புறம் வந்து முகமண்டபத்தினுடைய மேற்கு பக்கம். இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு இருக்குது. ரொம்ப ஃபேமஸானது. நிறைய பேர் இந்த கல்வெட்டை பற்றி சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண்ணையாண்டார் மட கோயில் மற்றும் இந்த தேவதானம், இதுக்கு இந்த கோயிலுக்குரிய தேவதான சொத்துக்கள், இதுகளில் வந்து யாராவது ஒரு அதிகாரியோ அல்லது கணக்கரோ தவறு செய்தால், லஞ்சம் வாங்கினால் அல்லது அவங்க வந்து சோறு கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய தலையை அறுத்து விடவும் அப்படின்ற ஒரு சொல்லுங்க பயன்படுத்தியிருக்கிறாரு. இது வந்து போசல மன்னன் வீர ராமநாதனுடைய கல்வெட்டு. அவர் வந்து இந்த கோயிலுக்கு தானத்துக்கு கொடுத்துட்டு மேலும் வந்து சில உத்தரவுகளை பிறப்பிக்கிறாரு. அதுல வந்து இதுல யாராவது தவறு செஞ்சாவோ அல்லது சோறு கேட்டாவோ அவங்களுடைய தலையை அறுத்து விடவும் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்க பாருங்க. அவர்களை தலை அறுத்து விடவும். அப்படி யாராவது செய்யாத அதிகாரிகள் இருந்தாங்கன்னா, அதாவது தப்பு செஞ்ச அதிகாரிகளை தண்டிக்காதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நான் தண்டிப்பேன், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நலிவு செய்தல்ன்ற ஒரு வார்த்தை அவங்க வந்து இவர் பயன்படுத்துறாரு. யாராவது வந்து இந்த சொத்துக்கு இந்த கோயிலில் நலிவு செய்தால் அவர்களுடைய தலையை அறுத்து விடவும் அந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாரு. அப்படி அவங்க அந்த தண்டனை நிறைவேற்றலைன்னா அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து கையாளுறாங்க. இதனால அந்த காலத்துல சுமார் 700 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து கோயிலில் எப்படி நிர்வாகம் பண்ணணும், ஊரை எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லுது.
மீண்டும் ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.